Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். பாருங்கள், வேதவசனம் ஒரு அழகான ஆலோசனையை நமக்கு சொல்லுகிறது. வசனம் சொல்லுகிறது, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்தில் இந்த தீமையானது பல ரூபத்திலே நமக்கு விரோதமாக எழும்புகிறது. சில பேருக்கு தீமை அவர்கள் வேலை பார்க்கிற இடத்திலே அவர்களுக்கு எதிராக எழும்புகிறது. சில பேருக்கு தீமை அவர்களுடைய குடும்பத்தின் மத்தியிலே தீமை எழும்புகிறது. சில பேருக்கு தீமை அவர்கள் அதி அறியாத இடத்திலிருந்து இந்த தீமை எழும்புகிறது. இந்த நாள் அந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த இடத்திலே தீமை எழும்பினாலும் தீமைக்கு தீமை செய்ய கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. வசனம் மிக அழகாய் சொல்லுகிறது, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்க தீமைக்கு தீமை செய்யாமல் இருக்கும் பொழுது உங்களுக்காக கர்த்தர் பரிந்து பேச முடியும், உங்களுக்காக கர்த்தர் இறங்க முடியும், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்ய முடியும். இன்னைக்கு பல நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? அவன் எனக்கு தீமை செஞ்சிட்டான், எப்படியாவது அவனுக்கு நான் நான் அவனை பலி வாங்குவதற்கு இதை நான் செஞ்சிருவேன், என் வேலையில் எனக்கு விரோதமாக இப்படி செய்து விட்டான், நான் அவனுக்கு விரோதமாக இதை செய்து விடுவேன் என்று தேவ பிள்ளைகள் அப்படி செய்யும் பொழுது அங்கே கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட முடியாது. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழும் பொழுது அவருக்கு விரோதமாய் பல தீமைகளை செய்தார்கள். பாருங்க, சொந்த ஊர்ல பயங்கரமான தீமை நடந்தது. ஆனால் எல்லாரிடத்திலும் இயேசு கிறிஸ்து அன்புள்ளவராய் இருந்ததினால தான் அவர் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற முடிந்தது. அதுவும் தேவ திட்டத்தை இந்த பூமியில முழுவதும் நிறைவேற்ற முடிந்தது. எல்லாரிடத்திலும் அன்பை வெளிப்படுத்த முடிந்ததுனால நாம் செய்ய வேண்டிய காரியம், நான் தீமைக்கு தீமை செய்ய மாட்டேன், நான் யோக்கியமானவைகளை நான் நாடுவேன். அயோக்கியமானது அல்ல, யோக்கியமானதை, இது பிரயோஜனமானது, இதை தான் நான் செய்வேன். அவன் தீமை செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு நானும் தீமை செய்வதற்கு அல்ல. யோசேப்பையும் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவங்க ரெண்டு பேருடைய கேரக்டர் சேமாக இருக்கும். யோசேப்பும் பொறுமையோடு இருந்தான், அவன் யோக்கியமானவைகளை செய்தான். முடிவிலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தது மட்டுமல்ல, அவன் சகோதரர்கள் நடுவில் அவனை ஆசீர்வதித்தார். இன்னைக்கு உங்களையும் தேவன் நடத்துவார். யோக்கியமானதை செய்யுங்கள், தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம். கர்த்தரிடத்துல கொடுங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து யோக்கியமானவைகளை செய்ய நாட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.